வணக்கங்க. இன்று நாம் தரிசிக்க வந்திருக்க ஒரு அருமையான திருக்கோயில் வந்து அருள்மிகு மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோயில், தேவதானப்பட்டி, பெரியகுளம் தாலுகா, தேனி மாவட்டம். பாருங்கள், இந்த கோயில் வந்து ஒரு அருமையான கொடைக்கானலோட அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு வனப்பகுதியில் அமைந்த கோயிலுங்க இது. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னா, மதுரையிலேருந்து வரலாம், திண்டுக்கல்லேருந்து வரலாம். மதுரையிலேருந்து வரும்போதில் பெரியகுளம் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நாற்பத்தஞ்சி ரூபா தான். தேவதானப்பட்டின்னு இறங்கி அங்கே இறங்கி ஷேர் ஆட்டோவில் வரலாம், அல்லது தனி ஆட்டோலையும் வரலாம். இது பாருங்கள், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோயில். இது ஒரு வனப்பகுதியில் அமைஞ்சிருக்குங்க, காட்டுப்பகுதி. மூங்கில் ஸ்தல விருட்சம், தீர்த்தம் மஞ்சளாறு. இந்த மஞ்சளாறு வந்து கொடைக்கானல் மலையில் உற்பத்தியாகி அப்படியே வந்து வைகை ஆற்றில் சேர்ந்துருதுங்க மஞ்சளாறு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் விசேஷ காலங்களில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புதன்கிழமை செப்டம்பர் இருபத்தஞ்சி வந்திருக்கிறதுனால கூட்டம் இல்லை. சன்னிதானத்துக்குள்ளே புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லைங்க. அதனால் சுற்றுப்புறத்தில் மாத்திரம் நம்ம எடுப்போம். விநாயகர் கோயில் இருக்குது பாருங்கள். இலவச முடி காணிக்கை மண்டபம் ஒன்று இருக்குது. நல்ல வனப்பகுதியில் இருக்கிறதுனால மரங்கள் நிறையா இருக்குங்க இந்த கோயிலில். அருள்மிகு மூங்கிலணை காமாட்சி அம்மன் திருக்கோயில் பாருங்கள். கொடைக்கானல் மடி மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால, இது வனப்பகுதியில் இருக்கிறதுனால அந்த மெயின் ரோட்லேருந்து இங்கே வந்து டைரெக்டாக பஸ் சர்வீஸ் கிடையாதுங்க. உங்களோட ஆட்டோ எடுத்துகிட்டு வரலாம், ஷேர் ஆட்டோவில் வரலாம், அல்லது உங்கள் காரில் வரலாங்க. இங்கே அம்மன் வந்து உருவ ரூபியாக இருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு கதவு இருக்கும், அந்த கதவில் தான் நாகம் குடைசூழ அம்மன் வந்து இருப்பாங்க, காமாட்சி அம்மன். முன்னொரு காலத்தில் மூங்கிலால் செய்யப்பட்ட பெட்டியில் மூங்கில் அணையில் அம்மன் மஞ்சளாறில் வரவும் இந்த பகுதியை ஆட்சி செய்த ஜமீன்தார்கள்லாம் அதை எடுத்து மூங்கிலணை காமாட்சி திருக்கோயிலாக வந்து ஸ்தாபனம் பண்ணி வழிபட்டு வர்றாங்க. இதுக்கு பரம்பரை தர்மகர்த்தா இருக்கிறாங்க, பூசாரி எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் தமிழ்நாடு அரசின் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் சீரிய முறையில் நடைபெற்று வருதுங்க. இங்கே வந்து பிரசாதங்கிறது துள்ளு மாவு தாங்க. துள்ளு மாவு. பொங்கல் வைக்க மாட்டாங்க, தேங்காய் உடைக்க மாட்டாங்க, வாழைப்பழத்தை வந்து பிக்க மாட்டாங்க. வேறு உயிர் பலிகள் ஆடு கோழி எதுவுமே கிடையாதுங்க. இது ஒரு சைவ திருக்கோயில். குழந்தை வரம் வேண்டுபவங்க, நீண்ட நாள் திருமணமாகாதவங்க எல்லாமே இங்கே வந்து பிரார்த்தனை செலு செய்து அம்மனை வேண்டிக்கிறாங்க. பாருங்கள், தேக்கு மரம் வனப்பகுதியில் இருக்கிறதுனால மிகப்பெரிய தேக்கு மரங்கள்லாம் வளர்ந்துருக்கு. இது பாருங்கள், அந்த தூரத்தில் தெரிகிற மண்டபத்தில் ஒரு மூங்கில் மரம் இருக்குது. குழந்தை வரம் வேண்டி வருபவங்க அங்கே தொட்டில் கட்டி போட்டுருவாங்க, குழந்தை வரம் கிடைக்கும். இந்த திருக்கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு மூங்கிலணை காமாட்சி கோயிலுக்கு வர்றது வந்து ஒரு பக்தி உள்ள அனுபவம். தென் தமிழ்நாட்டில் மூங்கிலணை காமாட்சி வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. காஞ்சிபுரத்தில் இருக்க காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அப்புறம் ஒரு விசேஷமான காமாட்சி அம்மன் கோயில் வந்து மூங்கிலணை காமாட்சி. தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகா தேவதானப்பட்டியில் இருக்குங்க. தேவதானப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணும். இங்கே பாருங்கள், தூரத்தில் தெரியுது பாருங்கள் மரம், அதோடு சேர்ந்த கோபுரம் தெரியுது பாருங்கள், சின்ன கோபுரம். அதுக்கடியில் தான் அம்மன் இருக்காங்க. கதவுக்கு தாங்க பூஜை. அம்மன் வந்து வந்து கதவில் நாகம் குடை பிடிக்க உட்காந்துருப்பாங்க. உருவ வழிபாடு இல்லை. இப்போ பாருங்கள், மராமத்தெல்லாம் நடந்துகிட்ருக்கு.
பாருங்க, தரிசன மண்டபம். அதாவது இங்கேருந்து இப்படி ஏறி நின்னிங்கன்னா அந்த அம்மனோட கோபுரம் தெரியுது பாருங்க. இந்த கோயிலோட விசேஷம் என்னென்னா, இங்கே நீங்கள் வந்து விளக்கேற்ற நெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா அண்டா அண்டாவாக ஊற்றி வச்சுருப்பாங்க. அதில் ஈயோ எறும்போ பூச்சியோ எதுவும் வராது. நெய்யால் தீபம் ஏற்றிருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் எரியும். இங்கே பாருங்கள், ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க பாருங்கள், குழந்தை வரம் வேண்டி. அதே மாதிரி பாருங்கள், இந்த ஒரு மூங்கில் மரம். இந்த மூங்கில் மரத்தில் பிள்ளை வரம் வேண்டி தொட்டி கட்டியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அம்மன் அருள்பாலித்து குழந்தை வரம் தந்துடுவாங்க. இந்த மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றது இருந்தால் காலை ஆறுலேருந்து எட்டு மணிக்குள்ளே, நைட்டு எட்டு மணிக்குள்ளே வரணுங்க. வனப்பகுதியில் இருக்கிறதுனால ஈவினிங் எட்டு மணிக்கெல்லாம் நடை சாத்திடுவாங்க. மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா bus fare. Madurai Arappalayam bus ஸ்டாண்ட்லேருந்து பெரியகுளம் போகிற பஸ்ஸில் ஏறி வரணுங்க. தேவதானப்பட்டி கோயிலுக்கு போகிற ஸ்டாப்புன்னு சொல்லி கேட்கணும். நாற்பத்தஞ்சு ரூபா தனியார் பேருந்தில். அரசு பேருந்தில் என்னன்னு சொல்லி இது கொஞ்சம் கூட இருக்கும் அரசு பேருந்தில். இது போக திண்டுக்கல்லில் இறங்கி வரலாம். திண்டுக்கல்லில் இறங்கி நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் வந்தீங்கன்னா தேனி பஸ்ஸை பிடிச்சி பெரியகுளம் வரணும். மதுரையிலேருந்து வர்ற பஸ்ஸு பெரியகுளம் பஸ்ஸு தான் இங்கே வரும், தேனி பஸ்ஸு வராது. ஏன்னா அது வேறு ரூட்டு. மதுரை தேனி வந்து ஆண்டிப்பட்டி வழியாக போகும். திண்டுக்கல் தேனி நிலக்கோட்டை, வத்தலக்குண்டு, தேவதானப்பட்டி, பெரியகுளம் வழியாக போகும். அதனால் திண்டுக்கல்லேருந்து வர்றவங்க தேனி பஸ்ஸில் ஏறுங்க, மதுரையிலேருந்து வர்றவங்க பெரியகுளம் பஸ்ஸில் ஏறுங்க. இது ஒரு நல்ல திருத்தலங்க, காட்டுப்பகுதியில் இருக்குது. வேண்டிய வரம் கொடுப்பாங்க அம்மா காமாட்சி அம்மா. கோயில் உட்புறம் கர்ப்ப கிரகத்தையோ அல்லது மற்ற இடத்தையோ புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு நீண்ட கால சடங்கு இருக்குது, அதை எடுக்கக்கூடாது, அதனால் எடுக்கலைங்க. பாருங்கள், இதில் ஃபுல்லாக வந்து புளிய மரம் இருக்குது, மூங்கில் மரம் இருக்குது. இந்த மூங்கிலணை காமாட்சியில் என்ன விசேஷம்னா, மூங்கில் என்பது புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஒரு விருட்சங்க. அதனால் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அல்லது உங்கள் ஜாதகத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் ஜாதகம் எடுத்து பாருங்கள். அதில் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுன ராசியிலேயோ கடக ராசியிலேயோ புனர்பூச நட்சத்திரம் இருக்கும்.
அங்கே உங்களுக்கு ஏதாவது கிரகம் இருந்தால் உங்களுக்கு அந்த கிரகம் வந்து நல்லது செய்யும். இந்த திருக்கோயிலுக்கு வந்து அம்மனோட அருளை பெற்று வணங்கி செல்லுங்க. மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. முன்னொரு காலத்தில் அரக்கன் ஒருத்தனை வதம் செய்த பின்பு துர்கா மாதாவாக காஞ்சி காமாட்சி அம்மன் வந்து இங்கே வந்தாங்க. அதுக்கப்புறம் மூங்கில் அணை என்ற இந்த திருத்தலத்தில் அப்படியே இருந்தாங்க. மூங்கில் அணை கொன்ற ஒரு பெட்டியில் வந்ததுனால பெட்டியில் தாங்க இது வச்சு வணங்குறாங்க அந்த அம்மனை. அதனால் மூங்கில் அணை காமாட்சி அம்மன். வரும்போதில் புஷ்பங்கள்லாம் நிறையா வாங்கிட்டு வாங்க அம்மனுக்கு சாத்துறதுக்கு. இது வனப்பகுதியில் இருக்கிற ஒரு திருக்கோயிலுங்கிறதுனால எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வந்துடுறது நல்லது. இங்கேயும் கடையில் வெளியே பூஜை ஜாமான்கள் கோயில்லாம் இருக்குது. இருந்தாலும் ஒரு நல்ல ஜாமான்கள்லாம் பூஜை பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இந்த திருக்கோயிலில் பொங்கல் வைக்க மாட்டாங்க, வேறு எந்த பிரசாதமும் கிடையாது. துள்ளு மாவு அப்படிங்கிற ஒரு பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து இங்கே கொடுப்பாங்க. பாருங்கள், பின்னால் வந்து கொடைக்கானல் மலையோட அடிவாரம் தெரியுது. கொடைக்கானல் மலையில் பெய்கிற தண்ணியெல்லாம் இந்த மஞ்சளாறு டேமில் வந்து சேருங்க. இந்த கோயிலே மஞ்சளாறு அணைப்பகுதியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த தீர்த்தம் வந்து மஞ்சளாறு, விருட்சம் மூங்கில். அருமையான திருத்தலங்க. காட்டுப்பகுதியில் இருக்கிறதுனால அதிகாலை சீக்கிரமே வந்துட்டு தரிசனம் செய்து போவது நல்லதுங்க. இந்த தெய்வத்தை பற்றி ஒரு கட்டுரை வாசித்தேங்க. சில பேருக்கு குலதெய்வம்னா குலதெய்வம் எங்கே இருக்குது, எங்கள் குலதெய்வம் என்னன்னு தெரியாதவங்க இந்த மூங்கிலணை காமாட்சியவே குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டு இங்கே வந்து பூஜை செய்யலாம். அப்போ குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் இந்த அம்மாவே வந்து குலதெய்வமாக இருந்து பக்தர்களை காத்து ரட்சிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பாருங்க, திறந்த வெளி கலையரங்கம் ரெண்டாயிரத்தி ஆறில் இதை கட்டி முடிச்சிருக்காங்க. திறந்த வெளி கலையரங்கம்.
இங்கே கலை நிகழ்ச்சிகள், நவராத்திரி விழாக்கள், அப்போல்லாம் கலை நிகழ்ச்சி நடக்கும், பாட்டு கச்சேரி நடக்கும். இப்போ ஒரு பராமரிப்பு பணியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. பராமரிப்பு பணி நடக்குது. இந்த கோயிலுக்கு வரணும்னா வெள்ளி, செவ்வாய், சனி, ஞாயிறு வந்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருக்கும், வரிசையும் இருக்கும். இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தஞ்சி புதன்கிழமை, கூட்டம் கம்மி. நண்பர்கள் அனைவரும் அடுத்த முறை தென் தமிழ்நாட்டுக்கு வரும்போது, மதுரைக்கு வரும்போது, திண்டுக்கல் வரும்போதில் இந்த மூங்கிலணை காமாட்சி அம்மன் திருக்கோயிலுக்கு விஜயம் செய்து தரிசனம் செய்து அம்மாவோட அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்க கிடைக்க தான் நிறையா திருத்தலங்களை நாங்கள் கவர் பண்ணுவோம். இது பாருங்கள், நல்ல ஒரு வனப்பகுதி, அடர்ந்த வனப்பகுதிங்கிறதுனால நல்ல நேச்சர் நல்லா இருக்குங்க. கண்ணுக்கு குளுமையான வயல்வெளிகள் இருக்குது. தென்னந்தோப்பு எக்கச்சக்கமாக இருக்குங்க. தென்னந்தோப்பு வண்டியெல்லாம் வரும்போதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ ஷேர் ஆட்டோ வந்துருச்சு. நாங்கள் காலையில் வரும்போதில் ஷேர் ஆட்டோ இல்லை. நல்ல திருக்கோயில், அருள்மிகு மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோயில், பெரியகுளம் தாலுகா. தே நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மஞ்சளாறு நதிக்கரையில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலுங்க. இந்த கோயில் வந்து மஞ்சளாறு நதிக்கரையில் இருக்குங்க. இதுதான் மூங்கிலணை காமாட்சி அம்மனோட தீர்த்தம் மஞ்சளாறு. கொடைக்கானல் மலையிலிருந்து உற்பத்தி ஆகிறது. இதில் பாருங்க மீன்லாம் இருக்குது. இந்த நதி பார்த்திங்கன்னா அப்படியே போய் வைகை ஆற்றில் சேர்ந்துடும். வைகை ஆற்றின் கிளை நதி மஞ்சளாறு.
ஏ சாமி, பார்சல் வந்துருச்சே,
அதோடு சேர்ந்துருக்கிற ஒரு சிவன் கோயில்.
சாப்பிட்றாங்களா? சாமி சாமிக்கு வேணும், சாமி கொடுத்து பாருங்க சாமி.
இந்த சிவன் கோயிலில் வந்து காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து தரிசனம் பண்ணலாம். பாருங்கள், இந்த தண்ணி வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கு என்ன அடையாளம்னா மீன் குஞ்சு இருக்கும். மீன் குஞ்சு மீன்கள்லாம் பாருங்கள் தெரியும். நல்ல வனப்பகுதிங்க, அடர்ந்த வனப்பகுதி. ஜனங்கள்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது படித்துறை விநாயகர் கோயில் பக்கத்தில் இருக்குது. சிவபெருமான் கோயில். மூங்கிலணை காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுறவங்க எல்லாருமே இங்கே வந்து இந்த சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம். இந்த மூங்கிலணை காமாட்சி அம்மன் வந்து ஒரு மூங்கில் பெட்டியில் மஞ்சளாற்றில் அடித்து வரப்பட்டு பின்பு திருக்கோயிலில் வைத்து வணங்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குங்க. அப்படி அடித்து வரப்பட்ட அந்த மூங்கில் பாக்ஸ் வந்து இந்த மஞ்சளாறில் தான் கிடச்சிது. எங்கே அந்த மூஞ்சி மூங்கிலணை காமாட்சி அம்மன் கிடைச்சாங்களோ அந்த இடத்துல தான் அந்த கோயில் வந்து கட்டியிருக்கிறாங்க, சிவபெருமான் கோயில். அது கிடைச்ச இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு அம்மனை வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இது கோயிலோட பின்புறம் அழகான சிற்ப வேலைப்பாடுகள்லாம் இருக்குது. மூங்கிலணை காமாட்சியை தரிசனம் பண்ணுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இங்கே ஒரு நவக்கிரக சந்நிதி இருக்குது.
இந்த மரத்துக்கு கீழே தாங்க அம்மனை கண்டெடுத்தாங்க மூங்கில்ல.
ஏய் வாங்க கூப்பிடுங்க, வாங்க.
இப்போ நம்ம பார்த்த இடம்தான் இந்த மரம்தான். அம்மன் ஆற்றில் மிதந்து வரும்போது இந்த வேரின் அருகில் குழந்தை வடிவமாக காட்சி கொடுத்த இடம். அதை எடுத்து தான் காமாட்சி அம்மன் கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி, அதான் அங்கே வந்து சிலை வடிவமாக இருக்காது அம்மன். ஒரு நாகர் கொடை பிடிக்க கதவுல தான் வச்சு வழிபடுவாங்க மூங்கிலணை காமாட்சி அம்மனை. இது ஒரு அருமையான வனப்பகுதிங்க. நீங்கள் மதுரையிலேருந்து வரும்போது பெரியகுளம் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா தேவதானப்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல இறங்கணும். அங்கேருந்து ஷேர் ஆட்டோ இருக்குது. இல்லை நீங்கள் உங்கள் சொந்த வெஹிக்கிளை கொண்டு வரலாம். அந்த தேவதானப்பட்டி பாருங்கள், கொடைக்கானலோட மலை தெரியுது பாருங்கள், அடிவாரம். இப்படியே போனீங்கன்னா வனப்பகுதிக்கு போயிடலாம். அடர்ந்த வனப்பகுதி இது. நல்ல சுகாதாரமான இடம், ஜில்லுன்னு இருக்கும். இப்போ நம்ம புரட்டாசி மாதம் வந்திருக்கோம், அவ்வளோவா கூட்டம் இல்லை. இந்த கோயில் பகுதி மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோயில்லையும் இந்த சிவபெருமான் கோயில்லையும் வெள்ளி சனி ஞாயிறு மற்றும் விசேஷ காலங்களில் நிறையா கூட்டம் இருக்கும். இங்கே பாருங்க, பூஜை பொருள்லாம் விற்கிறாங்க, வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, படித்துறை சுந்தர விநாயகர் திருக்கோயில், மஞ்சளாற்று படித்துறை சுந்தர விநாயகர் திருக்கோயில், மஞ்சளாறு. இந்த வைகை டேமை சுற்றி நிறையா குட்டி ஆறுகள்லாம் இருக்குங்க. சுருளி ஃபால்ஸ் இருக்குது தேனியை தாண்டி போனீங்கன்னா. இந்த பக்கம் வந்தீங்கன்னா சோத்துப்பாறை டேம் பெரிய குளத்துக்கு பின்னால் இருக்குது. தேவதானப்பட்டிக்கிட்ட வந்தீங்கன்னா மஞ்சளாறு இருக்குது. இந்த மாதிரி சிற்றாறுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து வைகை ஆற்றில் கலக்குதுங்க. வைகை ஆற்றில் கலந்ததுக்கப்புறம் மதுரையை நோக்கி தனது பயணத்தை தொடருது.
ரொம்ப அமைதியான இடங்க. அங்கே பாருங்கள், மஞ்ச மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோயில் சார்பாக ஒரு பெரிய மண்டபம் கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம், காதுகுத்து, நிச்சயதார்த்தம் போன்ற வைபவங்கள் நடக்கலாம். ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வாடகைன்னு போட்டிருந்தாங்க. அதை திருக்கோயில் அலுவலகத்தை அணுகி நம்ம விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஏகாந்தமாக இருக்குங்க. மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோயில், தேவதானப்பட்டி, பெரியகுளம் தாலுகா, தேனி மாவட்டம். தென் மாவட்ட மக்களுக்கு மூங்கிலணை காமாட்சியம்மன் கோயில் வந்து ஒரு முக்கியமான வழிபாட்டு தலங்க. திருமண தாமதமாகிறவங்க, குழந்தை வரம் வேண்டுகிறவங்க, மற்றும் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்க போகிறோம், ஏதாவது ஒரு வீடு கட்ட போகிறோம், அப்படி மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு உத்தரவு வாங்கிக்கிற கோயிலுங்க மூங்கிலணை காமாட்சியம்மன் கோயில். இங்கே வந்தீங்கன்னா அந்த கோயில் விதானத்தில் கௌளி பலன்கள் கேட்குறாங்க. அதாவது இவங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கும்போதில் பள்ளிக்கிட்டேருந்து நம்ம வீட்டிலெல்லாம் கௌளி கத்துதும்பாங்க. கௌளி சத்தம் போட்டுச்சுன்னா ஏதாவது நமக்கு அனுமதி கிடச்சிது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த ஐதீகப்படி இந்த காமாட்சி அம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா சாமிகிட்ட உத்தரவு வாங்குவாங்க, அம்மன்கிட்ட. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வங்க மூங்கிலணை காமாட்சி அம்மன். பொதுவாகவே அம்மனை வழிபடுறவங்களுக்கு பேரும் புகழும் நல்வாழ்வும் ஒரு வளமான வாழ்க்கையும் நல்ல சந்ததியினரும் அம்மா கொடுப்பாங்க. நான் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்க வைஷ்ணவ தேவி அம்மாவோட பக்தன். அந்த கோயிலுக்கு பல தடவை நடந்து போயிருக்கேன். மலை மேலே ஹெலிகாப்டர்லேயும் போயிருக்கேன், நடந்தும் போயிருக்கேன். பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் இதுலேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் எடுக்கப்பட்ட அந்த அம்மாவோட படம் இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி வந்திருக்கிறது எங்கள் அம்மா காமாட்சி அம்மன், மூங்கிலணை காமாட்சி. இந்த கோயில் வந்து தேவதானப்பட்டி வில்லேஜ், பெரியகுளம் தாலுகா, தேனி மாவட்டத்தில் இருக்குது. மதுரையிலேருந்து வரலாம், நாற்பத்தஞ்சி ரூபா தான் தனியார் பஸ்ஸுக்கு. திண்டுக்கல்லேருந்தும் வரலாங்க. இதை பாருங்கள், அதுதான் புதுசாக கட்டியிருக்க கல்யாண மண்டபம்.
இந்த கல்யாண மண்டபம் தான் கட்டியிருக்காங்க. புதுமையாக இருக்குது, இன்னும் முடிக்க போகிறாங்க. இந்து அறநிலையத்துறை சார்பாக சீரிய முறையில் சிறப்பாக நடைபெறும் பராமரிக்கப்பட்டு வரும் அருமையான கோயில் அருள்மிகு மூங்கிலணை காமாட்சி அம்மன் திருக்கோயில். அவங்க கட்டியிருக்க மண்டபம் தாங்க இது. நண்பர்கள் அனைவரும் அடுத்த தடவை வரும்போதில், தென் தமிழ்நாட்டுக்கு வரும்போதில் இந்த மூங்கிலணை காமாட்சி அம்மன் திருக்கோயிலுக்கு வந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்க. மற்றொரு முறை மிக பிரபலமான பார்க்க ஒரு ஆர்வமூட்டும் ஒரு திருத்தலத்தை நான் கவர் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.